Director Atlee அவங்களோட ஒய்ஃபான பிரியா அட்லி மற்றும் அவங்களோட பையனான meer கூட சேர்ந்து சூப்பரான ஒரு கிராண்டான வெட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக போயிருக்காரு. ஸோ அவங்க பையன் அட்டன் பண்ணுற முதல் வெட்டிங் அப்படின்னு சொல்லி அதில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. Director Atlee தமிழில் இப்போ நிறைய படங்கள் இயக்கியிருந்தாலும் இப்போ வந்து பாலிவுட் சைடு போயிட்டாரு. ஸோ அங்கே வந்து ஜவான் படத்தை டைரக்ட் பண்ண கையோட இப்போ வந்து இன்னொரு படமும் வந்து அவர் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கான முயற்சியில் தான் வந்து அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ எப்போ ஒரு படத்தை டைரக்ட் பண்ணாலும் அவர் வந்து பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் வந்து டைம் எடுப்பார். அப்போ தான் அதோட அவுட்புட் வந்து சூப்பராக வரும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்காக எவ்வளோ வருஷம்னாலும் அவர் வந்து மெனக்கெட தயாராக இருப்பார். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கிற டைமில் அவங்களோட ஒய்ஃபான பிரியா அட்லி மற்றும் meer கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. மீரோட ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணாமலே இருந்தாங்க. பட் இந்த வீடியோ மூலமாக பார்த்திங்கன்னா அவரோட ஃபேஸை வந்து பார்க்க முடியுது. இவர் வந்து பார்க்குறதுக்கு அச்சுசல் அப்படி பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃபான பிரியா அட்லி மாதிரி இருக்காங்க. ஸோ ரொம்பவே க்யூட்டான ஃபேமிலி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அட்லியோட சன் meer வந்து உங்களை யாருக்காவது பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.